இன்னும் ஒரு தடவை பண்ணுங்க.
வர்ற மாதிரி. ஆ
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தம்பி பேர் வீரபுத்திரன். ஒரு விபத்து மூலமாக தன் பார்வையை இழந்து இப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாரு. இரண்டு குழந்தைகளோட வாழ்க்கையில் வாழ்வாதாரத்துக்கு போராடிட்டு இருக்கிறாரு. இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களால் முடிந்த உதவியை பண்ணுங்கள். வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் ஏதாவது வழிமுறை இருந்தாலும் நீங்கள் அதுக்கான விஷயத்தை நீங்கள் நம்மளுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ ஆக்சிடென்ட் எத்தனை வருஷம் ஆச்சுமா?
ஆ இப்போ எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு ரெண்டரை வருடங்கள் ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு ஆ
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க நீங்கள் இந்த இந்த இதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக?
இது வரைக்கும் எப்படியும் ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா இருக்கும்.
ஆயிடுச்சு. ம். உங்களுக்கு வேறு ஒரு ஹவுஸ் இன்கம் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது?
இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை, பேக்ரவுண்டு இல்லை.
ம், இது இல்லை. சொந்த வீடு இருக்கா?
இல்லை, சொந்த வீடு இல்லை. இது வந்து பசங்க இப்போ தான் சின்ன குழந்தைங்க.
சொந்த வீடு இல்லை. பசங்க என்ன படிக்கிறாங்க? ம்
இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ஒரு குழந்த, பெரிய குழந்தை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும், பெண் குழந்தை. ஆண் குழந்தை இப்போ தான் ப்ரீகேஜி படிக்கிறாங்க.
ம் ஓகே. வீட்டில் மனைவி வந்து வேறு பெரிய வேலை அந்த மாதிரி பார்க்குறாங்களா?
இல்லை, அவங்களுக்கு வந்து வேலைகள் வெளியே உள்ள வேலைகள் தெரியாது.
தெரியாது.
இந்த நூறு நாள் வேலைகளுக்கு தான் போய் அதை வச்சு அந்த வருமானத்தில்
போயிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதை உங்களுக்கு முடிந்த தெரிந்த முக்கியமாக கண் மருத்துவர் யார்கிட்ட இருந்தாலும் இந்த பக்கம், அதாவது ராஜபாளையம், நம்ம தென்காசி, திருநெல்வேலி பக்கங்களை உங்களுக்கு தெரிந்த ஐ ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. மனித நேயத்துள்ள உள்ள ஒருத்தவங்கள்ட்ட தொடர்பு கொடுத்தீங்கனாலும் அடுத்தடுத்து இவங்க ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் சென்னைக்கு போயிட்டு வராங்க. அதுவே ஒரு பெரிய தொகையை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த பக்கம் உள்ளவங்க ஒரு சர்வீஸ் மைண்டடோட இவருக்கு உதவி பண்ண முன் வந்தீங்கன்னா உங்களுடைய இதை நீங்கள் தெரியப்படும்.
உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கண் பார்வை நல்லா இருந்து ரெண்டு கண்ணுமே ஆஹ் பார்வை இல்லாம இந்த ஆஹ் சகோதரர் வந்துட்டு ஆசிட் வந்து ரெண்டு கண்ணுலையும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்களோட அவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட தான் நம்ம இன்னைக்கு பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். ஆஹ் வணக்கம்.
ஆ
இவங்க ஊர் வந்து எந்த ஊர் அப்படின்னா தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகாவில் உள்ள நாரணபுரம் என்ற கிராமம் தான் இவங்களுடைய ஊர். எவ்வளவு நாளா நீங்க வந்துட்டு இப்போ இந்த கண் பார்வை வந்து தெரியாம வந்துட்டு இருக்கிறது வந்து எவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு கண் பார்வை தெரியாம
ஒரு ரெண்டரை வருஷமாக இருக்கும் இருக்கும்.
இருக்கும்?
அந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டிரைவரு, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
குடும்பம் நார்மலாக போய்கிட்டு இருந்தது. யார்கிட்டையும் போய் கேட்க முடியாத அளவுக்கு நான் என் குடும்பத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இது இருந்தது. எதிர்பாராத விதமாக வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி அதில் பேட்டரியில் உள்ள ஆசிடு ஓப்பன் ஆகி நான் மயங்கி விழுந்தோடனே என் தலை வழியாக கண் மூக்கு எல்லா இடத்துலையும் பட்டு இதாயிடுச்சு. இப்போ அங்கெல்லாம் ஓகே சரியாகி போச்சு. இந்த கண்ணில் உள்ள பார்வை தான் திரும்ப கிடைக்கிற அளவுக்கு இருக்குது.
இது இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு கரெக்டாக இப்போ முப்பது வயசு ஆகுது. நடந்தது வந்து ஒரு இருபத்தி ஏழரையில் நடந்தது.
வாழ்வாதாரத்த வந்து நீங்க ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவரா தான் இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கிறாங்க.
ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
ஆ எப்படி வந்து சமாளிக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அ இப்போ மருத்துவ செலவே ஒரு பெரிய செலவா இருந்திருக்கும்.
ஆமாம், உண்மைதான் அது.
அத எப்படி சமாளிக்கிறீங்க? எப்படி சமாளிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா நல்லாருக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் வந்து அம்மா அப்பா கொஞ்சம் வேலை கூலி வேலை தான் பார்க்குறாங்க. எங்களுக்கும் மூணு தங்கச்சி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. இப்போ அவங்களும் என்னையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து பார்க்குறாங்க. அது போக என்னோட துணைவியார் வீட்டில் இருந்தும் சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுறாங்க. இப்போதைய வரைக்கும் ஓரளவுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் ஆண்டவன் விட்ட அருள் தான்.
இப்ப உங்களுக்கு கண் பார்வை வந்து நூறு சதவீதம் இல்ல அப்படின்னு சொல்லி ச சர்டிபிகேட் இருக்கு.
ஆமாம், சர்டிஃபிகேட் ஆமாம் இருக்குது.
அரசு உதவித்தொகை இதுவரைக்கும் வந்திருக்கா?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை.
வரல. வரல.
ஆமாம்.
இப்போ நீங்க இ- இ- வாழ்வாதாரத்திற்கு அ இந்த சமூகத்திட்ட என்ன நீங்க ஏதாச்சும் கோரிக்கை வைக்கிறீங்களா? இப்போ எனக்கு இத எதையாவதும் இந்த சமூகம் பண்ணுனா, இல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற நல்ல உள்ளங்கள் எனக்கு இந்த மாரி பண்ணுனா, என் வாழ்க்கையில நான் இன்னும் கொஞ்சம் கண் ஒளி கிடைக்க பெற்று என்னுடைய குழந்தைகளையும் நான் நல்லபடியா படிக்க வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாரி உங்க மனசு. ஏன்னா நீங்க நெறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறீங்க.
ஆ
உங்களுடைய அ கடந்த கால நிகழ்வுகள பார்க்கும்போது நீங்க நெறைய உதவி பண்ணியிருக்கிறீங்க. இப்போ அப்படி ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு உங்க மனசுல தோணுச்சுன்னா, எந்த மாதிரியான ஒரு வேண்டுகோள வைக்கலாம்னு நினைக்கிறீங்க உங்களுடைய?
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க ஹாஸ்பிட்டலே கொஞ்சம் பெருசு தான் சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஓகே. ம்.
இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் தெரியல.
ஓகே.
அடுத்த கட்டமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்காக எல்லாமே விவரங்கள் சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஓகே.
ஓரளவுக்கு அறுபது பர்சன்டேஜ் சேகரிச்சாச்சு. கேரளாவில் ஆயுர்வேதிக் ஸ்ரீதரியம்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஓரளவுக்கு க்யூர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. நான் எல்லாம் சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அதுக்கு எவ்வளவு செலவீனம் ஆகும்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் எதுவும் பகிர முடியுமா?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இது பண்ணலை இது வரைக்கும்.
ஓகே.
ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து இவ்வளோ தான் ஆகும் அவ்வளோதான் ஆகுங்கிறது சொல்ல முடியலை.
சொல்ல முடியும்.
ஒவ்வொரு செக்கப் போனாலே ஒவ்வொரு டாக்டரை பார்க்க ஒவ்வொரு மாதிரி அப்பாயின்மெண்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க.
சரி.
அதை வந்து சரியாக நம்மளால்
இப்போ அந்த இதுக்கு அ உதவி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க.
ஆ நல்லாயிருக்கும். ஆமாம், ஏன்னா டாக்டர்ஸ் இதோட உங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்கன்னா நான் அதை பற்றி இது பண்ணல, உங்களுக்கு இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அடுத்த கட்ட முயற்சி பண்ணலாம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா என்னோடய குடும்பத்தை நானே பார்த்துக்கலாம், யாரையும் எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
இவ்வளவு கடினமான சூழல். ஏன்னா இருபத்தி எட்டு வயசுல நல்ல கண் பார்வை தெரியுது, முப்பது வயசுல கண் பார்வை இல்லை.
இல்லை,
இந்த இந்த ரெண்டு வருஷத்துல உங்களுடைய கடினமான சூழல்களை எப்படி தாங்குனீங்க?
அது வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாதது. யாரும் எது யாருக்கும் இந்த மாதிரி நடக்கவும் கூடாது. ஆண்டவன் அருளால் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கடுமையான இதுதான். எப்படி சொல்லனே எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது கஷ்டங்கள்லாம். பல அது எல்லாத்தையும் காமிச்சு எல்லாரும் கஷ்டப்படுறதோட நம்ம ஓரளவோட முடிஞ்சிடட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட். எல்லாத்தையும் காமிக்கக்கூடாது நம்மளோட கஷ்டத்தை, அவங்களும் நம்மளை பார்த்து கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி யார்ட்டையுமே காமிச்சுக்கிறது வேணா. கஷ்டங்கள் தான். யார்ட்டையும் இப்போ கூட சொல்லி உங்களை கஷ்டப்படுறதுன்னு கூட விரும்பலை நாங்கள்.
ம். இப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்காக கூட சில பேர் வந்து ஒரு சூசைட் அப்படிங்கிற ஒரு முயற்சி கூட எடுத்திருக்காங்க நிறைய பேர் வந்து.
ம்.
ஆனா நீங்க இந்த சூழல்கள்லையும் நீங்க நம்பிக்கையோட மத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி நான் அதை உங்களை ஏன்னா.
நீங்கள் சொன் நீங்கள் சொன்ன மாதிரி பல பல முறைகள் அந்த மாதிரி எண்ணங்கள் எண்ணங்கள்லாம் அதிக முறை வந்திருக்குது. இப்போன்னு இல்லை, அதிக முறை வந்திருக்குது, பல முறை வந்திருக்குது. என் குடும்பத்துக்கு நான் ஒரே ஒரு பையன்தான். அது போக கல்யாணம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு. குடும்பத்தை ஒரு ரெண்டு பசங்க சின்ன பசங்க இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும், அம்மாவையும் பார்க்கணும், ஒரு தங்கச்சிக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, அவங்களையும் பார்க்கணும். அப்படிங்கிறதுனாலே ஒரு வைராக்கியம் சரி பண்ணி வந்துடணும். இல்லைன்னா எந்த அளவுக்கு எனக்கு பார்வை இருக்குதோ அந்த பார்வையை வச்சாவது முடிஞ்ச அளவுக்கு நமக்கு நமக்கு உண்டானதையாச்சும் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இன்னும் ஒரு இது இருக்குது. அதுதான் காரணம்.